Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றுமுள்ளது. சகரியா 8:17. ஒருவனும் பிறனுக்கு விரோதமாய் தன் இருதயத்தில் தீங்கு நினையாமலும் பொய்யாணையின் மேல் பிரியப்படாமலும் இருங்கள். இவைகள் எல்லாம் நான் வெறுக்கிற காரியங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். சகரியா 8:17. துன்மார்க்கனையும் கொடுமையில் பிரியமுள்ளவனையும் கர்த்தருடைய உள்ளம் வெறுக்கிறது என்று தாவீதும், மேட்டின்மையான கண், பொய்நாவு, குற்றமற்றவர்களுடைய இரத்தம் சிந்துகை, துர் ஆலோசனையை பிணைக்கும் இருதயம், தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால், அபத்தம் பேசும் பொய்சாட்சி, சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல் ஆகிய இவைகளே ஆறு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார், ஏழும் அவருக்கு அருவருப்பானவைகள் என்று சாலமோன் தன்னுடைய நீதிமொழிகள் புத்தகத்தில் எழுதியிருந்தாலும் கர்த்தர் சகரியா தீர்க்கதரிசி மூலமாக நமக்கு நேரடியாக சொல்வது என்னவென்றால், அதாவது அவர் நமக்கு கொடுக்கிற கட்டளை என்னவென்றால், நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் என்னவென்றால், அவனவன் பிறனோடே உண்மையை பேசுங்கள், உங்கள் வாசல்களில் சத்தியத்துக்கும் சமாதானத்துக்கும் ஏற்க நியாயம் தீருங்கள். ஒருவனும் பிறனுக்கு விரோதமாய் தன் இருதயத்தில் தீங்கு நினையாமலும் பொய்யானையின் மேல் பிரியப்படாமலும் இருங்கள். இவைகள் எல்லாம் நான் வெறுக்கிற காரியங்கள் என்று கர்த்தர் நமக்கு சொல்கிறார். பொதுவாகவே நம்முடைய உலக வாழ்க்கையில் நம்முடைய நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள், பெற்றோர்கள் வெறுக்கிற காரியங்களை நாமும் வெறுக்கிறோம். காரணம் என்னவென்றால், நம்முடைய நட்பு உறவு தொடர வேண்டும், அவர்களின் அன்பு நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே அவர்கள் வெறுக்கிற காரியங்களை நாமும் வெறுப்போம். ஆனால் இங்கு நாம் வழிபடுகிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே நம்மிடத்தில் நேரடியாக இந்த இந்த காரியங்களை நான் வெறுக்கிறேன் என்று சொல்கிறார். பிறனுக்கு விரோதமாக மனதில் தீங்கு நினையாமல் இருப்பதும் பொய்யாய் ஆணையிடுவதை கர்த்தர் வெறுக்கிறார். கர்த்தரே நம்மை அவருடைய ஜனமாக, அவருடைய பிள்ளையாக தேர்ந்தெடுத்து இருக்கிறார், அழைத்திருக்கிறார், தெரிந்தெடுத்திருக்கிறார். எனவே அவர் வெறுக்கிற காரியங்களை நாமும் வெறுத்தோமானால் அவரோடு நமக்கு இருக்கிற உறவு உறுதிப்படும், அவரோடு நமக்கு இருக்கிற அன்பு உறுதிப்படும். அவருடைய கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படியும் போது நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், நம்முடைய சிரசின் மேல் வைத்த ஆசீர்வாதமும் நிலைத்து நிற்கும். எனவே கர்த்தருடைய நாமத்தை அறிந்திருக்கிற நாம் கர்த்தர் நமக்கு சொல்லியிருக்கிறபடி, அவர் நமக்கு கொடுத்த கட்டளையின்படி நாம் பிறருக்கு தீங்கு நினையாமல், பொய்யாய் ஆணையிடாமல், கர்த்தருக்கு பிரியமான வழியில் நடந்து கர்த்தர் வெறுக்கிற காரியங்களை எல்லாம் நாமும் வெறுத்து அவருடைய நித்திய மகிமையை, ஆசீர்வாதத்தை என்றென்றும் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் பெற்றுக் கொடுப்போம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மிடத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிற நாங்கள் உமக்கு பிரியமாய் வாழும்படியாக நீர் வெறுக்கிற காரியங்களை நாங்களும் வெறுத்து உம்முடைய சொல்லுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற முன்குறித்திருக்கிற ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் பெற்று வாழக்கூடிய கிருபைகளை கர்த்தர் எங்களுக்கு தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.